இப்பொழுது இருக்கிற அரசாங்கம் உள்ளக பொறிமுறை மூலம் எல்லாம் பார்க்கலாம் என்று சொன்னாலும் அதிலே நம்பிக்கை இல்லை என்பதை நாங்கள் தெளிவாக சொல்ல வேண்டியிருக்கிறது இனப்பிரச்சனையை பற்றி ஒரு வார்த்தை கூட கதைக்க தெரியாத இன்றைய அரசாங்கத்தை நம்புவது சரிவராது மனித புதகுடிகளுக்கு மழைநீர் உள்ளே செல்லாத வகையிலே எந்தவித ஏற்பாடுகளும் இங்கே செய்யப்படவில்லை மன வருத்தத்துக்குரியது ഓ oh, അതിലേക്ക് <laughs> ஒடுக்கப்பட்ட உறவுகளை உன்னுடைய நினைக்கிறோம் ஆண்டு விலை அவங்க ஒவ்வொருவருடைய அணுகுறலும் வந்து உன்னுடைய சகோதரம் எங்கே அந்த எங்களை கேட்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே விலை நீதி கிடைக்க இப்படிப்பட்ட அநீதிகள் நடைபெறாமல் இருக்க இருக்கடிப்புகள் நடைபெறாத ஒரு சூழ்நிலை தடாக இந்திய தலைவர்களுக்கு இது நாளை கேட்கிறோம் பிரிவு நாளை ஒவ்வொருவருக்காகவும் அண்டாடுகிறோம் அவர்களுக்கு வேண்டிய ஆறுதலை கூடும் உண்மையான நீதி கிடைக்க உரிய ஒழுங்குகள் செய்யப்பட இதை அறிந்தார் நாங்கள் எல்லாரும் ஆண்டவரே இப்படிப்பட்ட அநீதிகள் நடக்கக்கூடாது என்பதை பார்த்தவும் பார்க்கவும் இனிமேல் இப்படிப்பட்ட ஒரு நிலை வராதபடி எப்பொழுதும் உங்கள் நிலைக்கு அதற்கேற்ற வழிகளிலே செயல்பட உங்கள் எல்லாருக்கும் மறந்தார் உரை மகன் வழியாக இலங்கை மெதரிசை திருச்சபையினுடைய வடக்கு கிழக்கு திருமாவட்ட அவையின் நீதிக்கும் சமாதானத்துக்குமான ஆணை குழுவினுடைய ஒழுங்கமைப்பு கீழே வடக்கு கிழக்கில் இருக்கிற இலங்கை மெதரிசை திருச்சவியுடைய திருப்பணியாளர்களும் விசேஷமாக எங்கள் மத்தியிலே வந்திருக்கிற வேலன் சுவாமி அவர்கள் சிவகுரு ஆதின முதல்வர் பரி அருள் அருள் பணி பரிமள செல்வன் இலங்கை திருச்சவினுடைய குறுமுதல்வர் யாழ்ப்பாண குறுமுதல்வர் அத்தோடு எங்களோடு இணைந்திருக்கிற வடகிழக்கு திருமாவட்டினுடைய திருப்பணியாளர்கள் யாவரும் இணைந்து இந்த நாளிலே விசேஷமாக செம்மணி படுகொழி அந்த விவகாரத்திலே விசேஷமாக அந்த மக்களுக்கான நீதி சம்பந்தமாக ஏற்படுகிற போராட்டத்தை நேரடியாக வந்து பார்ப்பதற்காகவும் அந்த மக்களோடு நாங்களும் உடன் இருக்கிறோம் என்று அந்த அடிப்படையிலே இந்த நாளிலே இந்த இடத்திலேயே கூடியிருக்கிறோம் விசேஷமாக இலங்கை மேதர்ச்சி திருச்சி வடகிழக்கு மாவட்ட அரசாங்க ரீதியிலே முன்னெடுத்து வருகின்ற காரியங்களை மிகவும் உன்னிப்பாக பார்ப்பது மாத்திரமல்ல அந்த மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதிலே நாங்களும் அக்கறையாக இருக்கிறோம் அடையாளமாக இந்த நாளிலே கூடியிருக்கிறோம் நன்றி இன்றைய தினம் ஒக்டோபர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை காலையிலே செம்மணி அணையா விளக்கு தீபத்தடியிலே ஒன்று கூடியிருக்கின்றோம் இலங்கை மெதடிஸ்ட திருச்சபையினுடைய வடக்கு கிழக்கு திருமாவட்ட அவையினர் இங்கே குறிப்பாக கிழக்கிலிருந்தும் வடக்கிலிருந்தும் இங்கு ஒன்று கூடி எங்களுடைய அருத்தந்தியர்கள் சமயத் தலைவர்கள் மற்றும் மதரிஷ்டர் திருச்சபையைச் சேர்ந்த அடியார்கள் அனைவரும் இங்கே வந்து செம்மணிக்கான நீதி கோருகின்ற இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து நிற்கிறார்கள் நீதிக்கும் சமாதானத்துக்குமான இலங்கை மதரிஷ்ட திருச்சபையினுடைய ஏற்பாட்டிலே இந்த கவன ஈர்ப்பு இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது தமிழர்களுடைய நீதி கோருகின்ற நீண்ட பயணத்திலே செம்மணி மனித புதைகுழி என்பது மிக முக்கியமான காத்திரமான பங்களிப்பை வகித்து நிற்கிறது இப்பொழுது மழை காலம் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலே இந்த அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன மழை தொடங்கிய பிற்பாடுதான் ஸ்ரீலங்கா அரசு அதற்கான நிதியை ஒதுக்கி இருக்கிறது இனி மழைக்காலம் தான் இந்த பணிகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன என்று அறிகின்றோம் ஆனால் அந்த மனித புதகுடிகளுக்கு மழை நீர் உள்ளே செல்லாத வகையிலே எந்தவித ஏற்பாடுகளும் இங்கே செய்யப்படவில்லை கொக்கு தொடுவாய் மனித புதகுழியிலே செய்யப்பட்டது போல் மேலிருந்து வருகின்ற வானத்திலிருந்து வருகின்ற மழைநீர் உள்ளே செல்லாமல் கூடாரமும் சுற்றி வரக்கூடிய நீரானது உள்ளே வராமல் அணை கட்டு கட்டப்பட்டு பாதுகாப்பான ஒரு ஏற்பாடு கொக்கு தொடுவாய் மனித புதகுழியிலே செய்யப்பட்டிருந்தது அப்படியான ஏற்பாடுகள் இங்கே நடைபெறவில்லை என்பது மன வருத்தத்துக்குரியது ஆக இந்த பணி நீதியான விதத்திலே நடைபெற வேண்டும் என்ற வகையிலே காலங்காலமாக நாங்கள் தமிழர்கள் ஸ்ரீலங்கா அரசு மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்பதை எடுத்து சொல்லி வந்திருக்கிறோம் சர்வதேச நீதியை கேட்டு நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் ஆகவே இந்த இடத்திலே சர்வதேசம் இதற்குரிய அழுத்தத்தை ஸ்ரீலங்கா அரசுக்கு கொடுத்து இந்த பணிகளை நீதியான விதத்திலே முன்னெடுக்க உதவ வேண்டும் என்று நாங்கள் அனைவர் சார்பிலும் கேட்டு நிற்கின்றோம் நன்றி வணக்கம் நான் செல்வன் இலங்கை திருவை யாழ் முதல்வர் உன்னுடைய சகோதரன் அங்கே உன்னுடைய சகோதரனுடைய ரத்தம் என்னை நோக்கி கூக்குரல் இருக்கிறது இது பைபிளிலே கடவுள் அஹ் அநியாயத்தை செய்தவர்களை நோக்கி ஏற்படுத்திய ஒரு கேள்வி அதே கேள்விதான் இன்றும் எங்கள் மத்தியிலே வருகிறது இந்த செம்மணி புதைகுலிக்குள்ளே புதைக்கப்பட்டவர்கள் கொல்லப்பட்டவர்கள் இன அழிப்புக்குள்ளாக்கப்பட்டவர்கள் ஒவ்வொருவருடைய குரலும் எங்களிடம் வருகிறது நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் அவர்களுடைய ரத்தம் கேள்வி கேட்கிறது ஆகவே நாங்கள் எல்லாரும் அந்த அநீதிக்கு எதிராக போராடுவது எங்களுடைய கடமை சமூக கடமை மட்டுமல்ல சமய கடமை ஆகவே நாங்கள் இங்கே எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கிறோம் இன அழிப்பு நடைபெற்றது என்பதற்கு இது ஒரு சான்று எல்லாம் ஜனநாயக ரீதியாக என்று சொன்னாலும் நீதிமன்றம் இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்திலே ராணுவ மயமாக்கலுக்கு மத்தியிலே இப்படிப்பட்ட இன அழிப்பு நடைபெற்றது அது சம்பந்தமான விசாரணை செய்யப்படுவது சரி ஆனால் நீதி விரைவிலே வர வேண்டும் இதனுடைய அடுத்த பக்கம் உரிய விசாரணைகள் வெளிநாட்டிலிருந்து உரியவர்களும் வந்து சேர்ந்து செய்கின்ற பொழுதுதான் வரும் என்ற கருத்தை திரும்பவும் வலியுறுத்த வேண்டியிருக்கிறது இப்பொழுது இருக்கிற அரசாங்கம் உள்ளக பொறிமுறை மூலம் எல்லாம் பார்க்கலாம் என்று சொன்னாலும் அதிலே நம்பிக்கை இல்லை என்பதை நாங்கள் தெளிவாக சொல்ல வேண்டியிருக்கிறது அதிலே நம்பிக்கை இல்லை ஆகவே நீதி கிடைக்கின்ற பொழுதுதான் மாற்றம் வரும் இனப்பிரச்சனையை பற்றி ஒரு வார்த்தை கூட கதைக்க தெரியாத இன்றைய அரசாங்கத்தை நம்புவது சரிபெறாது அனுபடியால் இந்த வேளையிலே நாங்கள் எல்லாரும் கூடி வந்திருக்கிற நாங்கள் சமயத்தை கடந்து இனம் மொழி அனைத்தையும் கடந்து பாதிக்கப்பட்ட கொல்லப்பட்டவர்களுக்காக குரல் எழுப்புவது முக்கியம் இன்று ஒரு நாள் இப்படி நாங்கள் செய்கிறோம் இதே போல இதை தொடர்ந்தும் நாங்கள் செய்ய வேண்டும் பல்வேறுபட்ட அணிகளும் வந்து சேர்ந்து ஒற்றுமையாக நீதிக்காக குரல் எழுப்ப வேண்டும் அதோடு நாங்கள் இருக்கிறோம் தொடர்ந்தும் இருப்போம் நன்றி